ஹாய் ஹலோ வியூபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம் சி கமாடிட்டி வர்த்தகத்துல தங்கத்தோட விலை ஒரு கிலோ பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ட்ரைட் ஆகுது நேத்து கம்பேர் பண்ணும் வர்த்தகத்துல வெளியோட விலை ஒரு கிலோ ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேத்து விளையா கம்பேர் பண்ணும் போது எண்பத்தி ஏழு ரூபாய் கோடி ட்ரைட் ஆகிட்டு இருக்கு நேத்து இன்னைக்கு ஒன்னு புள்ளி எண்பத்தி